பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரக் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இளைஞர்களை மூளையை மங்க வச்சு அதன் மூலியமாக ஆதாயம் தேட ட்ரை பண்ணது தான் இந்த பிஜேபியோட அஜெண்டா. ஸோ அதனால் இந்த ட்ரக்ஸ் எவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்றது நீங்கள் புதுச்சேரியில் நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அது இந்தியா முழுக்க அதே நிலைமை இன்றைக்கி ப்ரிவேல் ஆகுது. ஸோ இதெல்லாம் நாங்கள் கண்டித்து இந்த விஷயத்தையும் கண்டித்து அவங்க அதை கருத்தை வெளிப்படையாக பேசும்பொழுது என்ன ஆகும்னா இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க பார்த்து இளைஞர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் இந்த விஷயம் சேரும்ன்றதை நம்புகிறோம். சீசன் 5 இது கடந்த 4 வருடங்களாக வந்து இளைஞர் காங்கிரஸ், இந்திய இளைஞர் காங்கிரஸ் தொடர்ந்து நடத்திட்டு வருது. ஸோ இதுலேருந்து அதாவது நல்லா பண்ண ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு வந்து ஆஃபீஸ் பேரர் ஆர் யாராவது விருப்பப்பட்டு பேச்சாளராக பேசுகிறவங்களுக்கு செய்தி தொடர்பாளர் இளைஞர் காங்கிரஸோட தேசிய மற்றும் மாநில மாவட்ட செய்தி தொடர்பாளராக பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடியும். இது இந்த வாட்டியும் இதில் அடிப்படையில் வந்து மாநில தேசிய அளவிலான செய்தி தொடர்பாளரை இளைஞர் காங்கிரஸுக்கு ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான தேடல் தான் இந்த நிகழ்ச்சி. இது என்னென்னா இப்போ இந்தியா முழுக்க என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பின்மை. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றியும் பேசுறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக இது இந்த இது இருக்கும் பேச்சாளர்கள். ஏன்னா 2 கோடி வேலைவாய்ப்பை தருவேன்னு சொல்லி தான் மோடி அவர்கள் பதவிக்கு வந்தார். ஆனால் இப்போ வெறும் வாட்ஸ்அப்பில் மட்டும் 2 கோடி வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்க பார்த்து அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு தான் மேக் இன் இந்தியான்னு சொன்னார். இன்றைக்கி நிலைமை வந்து வெயிட் இன் இந்தியான்னு மாறிடுச்சு. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் இளைஞர்களுக்கு தெரியணும், இதை தெரியப்படுத்தணுன்றதுக்கான வழியை தான் இளைஞர் காங்கிரஸ், இந்திய இளைஞர் காங்கிரஸ் ஏற்படுத்தி கொடுக்குது. இதில் பங்கு பெறுறது மூலியமாக அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜும் வரும். அதே மாதிரி நாட்டில் நடக்கிற இன்றைக்கி அன்எம்ப்ளாய்மெண்ட் க்ரைசிஸ் 45 வருஷம் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி ஏறி இருக்குது. அதுக்கு காரணம் இவங்களோட ப்ராப்பரான எக்கனாமிக் பிளான்ஸ் இல்லாததால். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பை கொடுக்குறேன்னு சொன்னவங்களுக்கு அந்த ஐடியா கூட இல்லாமல் ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அப்போ அவங்களோட அறிவு எந்த அளவுக்கு அறிவு சார்ந்து இருக்கிறாங்கன்றதையும் பார்த்துக்கணும் அப்படின்றது இளைஞர் காங்கிரஸோட கோரிக்கை. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் இளைஞர்களுக்கு அதே மாதிரி வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ட்ரக் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரக் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இளைஞர்களை மூளையை மங்க வச்சு அதன் மூலியமாக ஆதாயம் தேட ட்ரை பண்ணது தான் இந்த பிஜேபியோட அஜெண்டா. ஸோ அதனால் இந்த ட்ரக்ஸ் எவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்றது நீங்கள் புதுச்சேரியில் நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அது இந்தியா முழுக்க அதே நிலைமை இன்றைக்கி ப்ரிவேல் ஆகுது. ஸோ இதெல்லாம் நாங்கள் கண்டித்து இந்த விஷயத்தையும் கண்டித்து அவங்க அதை கருத்தை வெளிப்படையாக பேசும்பொழுது என்ன ஆகும்னா இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க பார்த்து இளைஞர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் இந்த விஷயம் சேரும்ன்றதை நம்புகிறோம். இதை தவிர வேறு டாபிக் அம்பேத்கர். இன்னைக்கு அம்பேத்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட வகுப்பினராக மட்டும் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்க BJP தொடர்ந்து முயற்சி பண்ணி வருது. ஆனால் அம்பேத்கர் பண்ண சாதனைகளை பற்றி அதையும் எடுத்து சொல்லணுன்றது இன்றைக்கான கருத்து. ஸோ அதையும் தேசிய AICC லெவல்லையும் அந்த விஷயத்தை கொண்டு போகிறோம். இந்த காம்படிஷன்லேயும் இந்த டாப்பிக்கை வச்சுருக்கோம். ஸோ இதன் மூலியமாக அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி அவங்களும் அந்த நாலேஜை பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி அந்த நாலேஜ் ஷேரும் ஆகுன்றது ஐடியா. இந்திய யூத் காங்கிரஸ் பண்ணுது. இது மாவட்ட லெவலில், மாநில லெவலில், அதான் அவங்க ஜெயிச்சு வரவங்க அடுத்து தேசிய லெவலில் போட்டி நடக்கும். இது தொடர்ந்து 4 வருஷமாக முடிஞ்சிச்சு. இது 5வது வருஷம் ஆக்சுவலாக.